ஜெய் பைரவா, ஜெய் ஜெய் பைரவா. சக்தி மிக்க பனிரெண்டு ஆண்டுகளுக்கு பிறகு வரக்கூடிய தேவ தேவா அஷ்டமி, சிவபகவானை வழிபடக்கூடிய ஒரு சக்தி மிக்க நாள் சோமவார தினம். அந்த நாளோடு இணைந்து வரக்கூடிய சக்தி மிக்க தேய்பிறை அஷ்டமி பிப்ரவரி ஒன்பது வருகிறது. அன்று காலை ஏழு மணியிலிருந்து ஒன்பது மணிக்குள்ள நான் சொல்லும் கொங்கண சித்தரின் சூட்சமமான வழிபாட்டை நீங்கள் செய்தீர்கள் என்றால் நீண்ட காலமாக உங்களால கையை மீறி இருக்கக்கூடிய எப்பேற்பட்ட கடன் பிரச்சனையும் பணப்பிரச்சனையும் தேய்ந்து காணாமல் போகும். சக்தி மிக்க தை மாத தேய்பிறை அஷ்டமி பிப்ரவரி ஒன்பது செய்யறதுக்கு தயாராக இருங்க. பைரவான்னு கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த பதிவை பாருங்கள். இந்த பதிவு என் வாழ்வை மாற்றிய பதிவு. நான் இந்த ஆன்மீகத்துக்குள்ள வந்த உடனே பொன்னூதி மாவளை என்கின்ற ஊர்ல கொங்கண சித்தர் தரிசனம் செல்லும் போது கொங்கண சித்தர் தேய்பிறை அஷ்டமி வழிபாட்டின் ரகசியத்தை தெரிந்து கொண்டு தொடர்ந்து நான் பல சிவன் கோயிலுக்கு போய் தேய்பிறை அஷ்டமி வழிபாடுகளை கற்று அதை செயல்பட்டேன் கொங்கணரோட அருளோட. அதற்கப்புறம் தான் எனக்கு தேவையான பேரும் புகழும் பதவியும் அத்தனையும் தேடி வந்தது. உங்களுக்கும் அத்தனையும் தேடி வரணும்னு பிரார்த்தித்து இந்த பதிவை பதிவு செய்கிறேன். வரும் திங்கட்கிழமை காலையில எந்திரிச்சு தலைக்கு குளித்து விட்டு சிவ ஆலயத்தை நோக்கி செல்லுங்கள். அல்லது உங்க ஊர்ல எங்க பைரவர் சிலை இருக்குதோ அங்க போயிருங்க. போயிட்டு தேங்காய், எலுமிச்சம்பழம், பூசணிக்காய் இந்த மூணுமே வாங்கி மூணையும் உடைச்சு கட் பண்ணி மூணுலையுமே விளக்கு போடுங்க. பூசணிக்காயில் மட்டும் இருபத்தி ஏழு மிளகை சிவப்பு துணியில் கட்டுங்க. ரெண்டு விளக்குலையும் இருபத்தேழு இருபத்தேழு மிளகை சிவப்பு துணியில் கட்டி திரியா வச்சுக்கணும். அப்புறம் தேங்காயில் நெய் தீபம், எலுமிச்சம்பழத்தில் நெய் தீபம் ஏற்றி செவ்வரளி பூவையும் ரெண்டு செவ்வாழை பழத்தையும் ஆம்லான்னு சொல்லக்கூடிய ரெண்டு பெரிய நெல்லிக்காயும் வச்சுட்டு, பிஸ்னஸில் இருக்கிறவங்க இருந்தால் சின்னதாக ஒரு ஏலக்காய் மாலை அதையும் வச்சு பைரவருக்கு முன்னாடி போய் நின்று எட்டு முறை வலதுபுறமா எட்டு முறை இடதுபுறமா ஓம் கால காலாய வித்மகே கால பைரவாய் தீமகி தன்னோ கால பைரவ பிரசோதயாத் என்கின்ற மந்திரத்தை நீங்க எட்டு முறை சொல்லி வலதுபுறம் எட்டு இடதுபுறம் எட்டு சுத்தி அதை ஒரு கோயில் ஒரு இடத்துல வச்சு நீங்க ஏற்றின விளக்கை நோக்கி உங்க பிரார்த்தனை வையுங்க. எனக்கு இந்த பிரச்சனை தீரணும், எனக்கு இந்த கடன் தீரணும், எனக்கு இந்த பணத்தடை தீரணும், எனக்கு இந்த திருமண தடை சரியாகணும், எனக்கு இந்த குழந்தை பாக்கிய தடை சரியாகணும்னு என்ன தடை உங்களுக்கு இருக்கோ அந்த தடை சரியாகணும்னு அதை பார்த்துங்க. அந்த விளக்கு எரியும் போது அந்த மிளகு பட்டு பட்டு பட்டுன்னு வெடிக்கும். வெடிக்க வெடிக்க சூட்சமமாக உங்களோட பிரச்சனையும் வெடித்து காணாமல் போகும். அதற்கப்புறம் அந்த வச்சிருந்த நெல்லிக்கனியையும் வாழைப்பழத்தையும் அங்கே இருக்கவங்களுக்கு பிரசாதமாக கொடுத்துருங்க.
பிஸ்னஸில் இருக்கிறவங்க அந்த ஏலக்காய் மாலையை சாமிக்கு போட்டுட்டு மறுபடியும் அதை வாங்கிட்டு கொண்டு போய் உங்கள் பிஸ்னஸ் கல்லாப்பெட்டியில் வையுங்க. பிஸ்னஸில் இருக்கிறவங்க அன்னைக்கு கண்டிப்பாக வாய்ப்பு இருந்தால் தயிர் சாதத்தை பைரவர் கோயில் அன்னதானம் தருவது உங்கள் பிஸ்னஸில் ரொம்ப நாளாக இழுத்துக்கிட்டே இருக்கிற ப்ராஜெக்ட்ஸு அதெல்லாம் பிக்கப் ஆகிறதுக்கு ஒரு பெரிய பாசிபிலிட்டி ஏற்படுத்தி தரும். பிஸ்னஸில் இருக்கிறவங்க அதை செய்யுங்க. வேலையில் இருக்கிறவங்க வேலையில் ப்ரொமோஷன் வேணும்னு நினச்சிங்கன்னா அன்னைக்கு அதே நெல்லிக்காயை பதினாறு வாங்கி பூஜையில் வச்சு அங்கே இருக்கக்கூடிய பதினாறு பேருக்கு கொடுங்க. எல்லாரும் இந்த பூஜையை கோயிலில் செஞ்சுட்டு வீட்டுக்கு வர வழியில் இருக்கக்கூடிய நாய்க்கு, பைரவர் வாகனமான நாய்க்கு பிஸ்கட் வாங்கி போட்டுட்டு அதற்கப்புறம் உங்கள் வேலையை செய்யுங்க. நைட்டு படுக்க போகும்போது நீங்கள் கால காலாய வித்மகே கால பைரவாகி திமிகி தன்னோ கால பைரவ பிரசோதயாத் ஓம் சொர்ணாகர்ஷண பைரவாய நமோ நம இந்த ரெண்டு மந்திரத்தையும் எட்டு எட்டு முறை படியுங்க. நான் பர்சனலாக சொல்கிறது துர்கை சித்தர் வழங்கிய அற்புதமான பைரவர் அஷ்டகம், தனம் தரும் பைரவர் தளரடி பணிந்திடுன்னு. அதைய நைட்டு படுக்க போகும்போது ஒரு முறை படிச்சுட்டு கண்ணீர் மல்கி பைரவா எனக்கு தெரிஞ்சு உழைக்கிற இந்த பரிகாரத்தை செஞ்சுட்டு என்னை காத்தருளுன்னு உறங்குங்க, காத்தருள்வார். வாய்ப்பு இருந்தால் இதை காலையிலேயே இந்த பைரவர் அஷ்டகத்தை கோயிலில் படிச்சுட்டு வாங்க. படிக்கும் போதே உங்களுக்கு தெரியும் இந்த பிரச்சனை தேஞ்சு காணாமல் போயிடும், இது சரியாயிரும், நான் ஜெயிச்சிருவேன்னு. உங்களுக்கு நடக்கட்டும், நடக்க வேண்டும் என பிரார்த்திக்கின்றேன். அந்த நாளில் கோயம்புத்தூரில் வெட்டவெளியில் இருக்கக்கூடிய நம்மளோட ஸ்ரீ குபேர பீடத்தில் சிறப்பு பூசணி தீப பரிகார வழிபாடு நடக்குது. உங்கள் சார்பாகவும் நான் பூசணி வழிபாடுகளை செய்கிறேன். உங்களுக்காக ப தீபம் ஏற்றி சிறப்பு பிரசாதம் வேணும்னா கீழக்கக்கூடிய தொலைபேசிகள் தொடர்பு கொண்டு உங்கள் பேரை பதிவு செய்யுங்க. உங்களுக்கு சங்கல்பம் பண்ணி பூசணி தீபம் ஏற்றி பைரவரோட சூட்சமமான பைரவர் காசையும் சிறப்பு பிரசாதத்தையும் உங்கள் இல்லத்திற்கு அனுப்பி விடுவோம். பயன்படுத்தி வளம் பெறுங்கள். வாழ்க. மீண்டும் ஒரு அற்புத பதிவில் உங்களை சந்திக்கின்ற வரும் வெள்ளி சனி சனி ஞாயிறு திங்கள் என்னை சென்னையில் சந்திக்கலாம். சென்னை அன்பர்கள் நண்பர்கள் என்னை சந்திக்க பயிற்சி வகுப்பில் கலந்து கொள்ள தொலைபேசி எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள். பிப்ரவரி பதினொன்றாம் தேதியிலிருந்து பதினான்காம் தேதி வரைக்கும் மலேசியா ஒரு ஷார்ட் ட்ரிப்பு வர பர்சனல் கன்சல்டிங் ஏற்பாடு பண்ணியிருக்கோம். பிப்ரவரி பதினாலாம் தேதி evening two hours special money one four த்ரீங்கிற ஒரு ஃப்ரீ ஒர்க் ஷாப் ஒன்று ஏற்பாடு பண்ணியிருக்கோம். உங்களுக்கு அந்த ஃப்ரீ ஒர்க் ஷாப்போட இன்விடேஷன் வேணும்னா வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொள்ளுங்க, அனுப்பி விடுவாங்க. பயன்படுத்தி கண்டிப்பாக வந்து கலந்துக்கங்க. பிப்ரவரி ஐந்து மகாசிவராத்திரி முன்னிட்டு அக்ஷயம் டிவைன் சென்டரில் சிறப்பு வாழையம்மனுக்குரிய சக்திமிக்க பூஜையும் நவகோடி சித்தர்கள் பிரார்த்தனையும் நடக்குது. உங்கள் பேரையும் இந்த அற்புதமான பூஜையில் சங்கல்பம் செய்து பதிவு செய்து கொள்ளுங்கள், பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பிப்ரவரி இருபத்தி ரெண்டு இலங்கை வருகிறேன். இலங்கை அன்பர்கள் நண்பர்களை என்னை சந்தியுங்கள், உங்கள் வாழ்வை வளப்படுத்தி தருகிறேன். மீண்டும் ஒரு அற்புதமான பதிவில் உங்கள் அனைவரையுமே சந்திக்கின்றேன். அனைவருக்கும் அனைத்து செல்வங்களும் அபரிதமாய் பெருகட்டும். வாழ்க வையகம், வாழ்க பணமுடன். நன்றிகள் கோடி.